திருப்பவும் இஞ்ச ஒரு இடத்துல சிக்கிட்டோம்.
என்ன பிரச்சனைண்டா வந்து இது சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியும்.
நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்கு. எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கு கூகுள் மேப் பார்த்தீங்க. போட்டிங் எல்லாம் போகிற வேகம். இதெல்லாம் ரோட்டண்டு இதுக்குள்ள எல்லாம் செத்து பிழைச்சி வந்து கொண்டிருக்கிறோம். நடு ரோட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. இன்றைக்கு அவங்களுக்கு ஏதாவது செய்யறக்கு
வந்ததே ஒரு இன்றைக்கு ஒரு நாள் மட்டுமே நான் அஞ்சூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே பைக்கில் போனது. அதோட இந்த கூகுள் மேப்பை நம்பி அவ்வளோதான் போச்சு. அவங்களோட ஃபோனும் வேலை செய்யலை, கோலும் போகுது இல்லை, நெட்ஒர்க்கும் இல்லை, என்ன செய்கிறதுன்றே ஒரு தெரியாத நிலைமையில இருக்குது.
ரூமுக்கு வாங்க விட்றாங்க.
ரெண்டு பேர் வாராங்களே என்ன உயிரோட.
குளிச்சு போட்டு உன்னோட கதைக்கிறேன். இந்த போன புடி.
அஞ்சூற்றி ஐம்பது கிலோமீட்டர்.
அஞ்சூற்றி ஐம்பது கிலோமீட்டர் முண்டைக்கு
ஓ இவன் செய்த லீலையில காய்ப்போம். உங்களுக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து கிஃப்ட் ஒன்று கொண்டு வந்துக்கிறோம்.
என்ன சாமான் சொல்லுவாங்க.
வணக்கம் எல்லாருக்கும். எடுத்த உடனே என்னடா ஒரு மலைக்காட்சின்னு யோசிப்பீங்க. இன்றைக்கு நாங்கள் Tamil ப்ரோஸை சர்ப்ரைஸ் பண்ணுறக்காண்டி யாழ்ப்பாணத்துலேருந்து வலிக்கிட்டு மோட்டர் சைக்கிளில் வலிக்கிட்டு நாங்கள் இடையில சரியான மழை, அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டீங்க. தொடர்ந்து அப்படியே பாருங்க என்னெல்லாம் நடக்குதுன்றது சுவாரஸ்யமான விஷயங்கள்.
இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து வலிக்கிட்டு கிட்டத்தட்ட இருநூற்றி தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் வந்துட்டோம். நான் நினைச்சேன்னா ஒன்பது ஒன்பதரைக்கு கண்டியில் நிற்போம்ண்டு. இப்போ இந்த இடத்துல இருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் கண்டிக்கு இருக்கு. ஆனால் என்ன பிரச்சனைன்னா வந்து மழை கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மத்தியானமாக வந்து மழைக்குள்ள சிக்கிட்டோம். மழை பெஞ்சு கொண்டே இருக்கு. எப்போ விடுறதுன்னு தெரியலை. பைக்கில் வந்து அதுதான் சிக்கல். என்னண்டு நாலு மணிக்கு வெளிக்கிட்டாங்க. ஆனால் எட்டு முக்காலுக்கெல்லாம் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஒம்பது ஒன்பது ஒன்பதரைக்கெல்லாம் கண்டியில் நிற்போம்னு பார்த்தோம். ஆனால் மழை தான் சிக்கலை கொடுக்குது. பார்ப்போம். பைக்கை விட்டுட்டு இங்கால ஒரு கடையில் வந்து ஒதுங்கி நிற்கிறோம். நல்ல பச்சை பசையிலண்டு இருக்குது. மழை இப்போதைக்கு விடுற பாடில்லை, பெய்து கொண்டே இருக்குது. இங்கே இருந்து வெளிக்கிட்டு திருப்பவும் இஞ்ச ஒரு இடத்துல சிக்கிட்டோம். இங்கால பகுதி முழுக்களுமே மழை. கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி நேரத்துக்கிட்ட நாங்கள் மழைக்குள்ள சிக்கி ஒவ்வொரு ஒரு இடத்துல நின்று நின்று போய் கொண்டிருக்கிறோம். எல்லாமே நனைஞ்சிட்டு பாப்போம் இன்றைக்கு எத்தனை மணிக்கு போய் சேர்றோம். இப்போ பதினோரு மணி ஆகுது. அவங்க வந்து சிவனொளி பாதம் வரைக்கும் ஏறிட்டோம். ஏறி இறங்குறதுக்குள்ளே வந்து போய் சந்திக்கணும், மழை விட்டு தரணும். இன்னுமே வந்து எழுபது கிலோமீட்டர் இருக்குது அவையில் நான் சந்திக்கிறாங்க.
இப்போ சம்பவம் என்னடா வந்து இப்போ மழை பெஞ்சு கொண்டே இருக்கு. திருப்பவும் அடுத்த ஒரு இடத்துல நி நிப்பாட்டி இருக்கோம்.
இங்கே இருந்து முப்பது கிலோமீட்டர் வந்து தண்ணீர் ரூட்டு. அப்போ அங்கே இருந்த ஒரு புத்திஜீவி சொன்னவர் வந்து சிவனொளி மலைக்கு ஏறிட்டு திருப்ப தண்ணீர் ரூட்டிலே இரவு தங்கிட்டு திருப்ப நுவரேலியா போக போறேன்னு சொன்னவர். இது வந்து நான் சர்ப்ரைஸாக தானே போகிறேன். அப்போ வந்து அங்கே இருக்கிற வேறு ஒருத்தருக்கும் தெரியாது, Tamil ப்ரோஸுக்குமே தெரியாது. அப்போ அங்கே இருந்த ஒரு கபிலாஸ் என்ற ஒரு புத்திஜீவியை தான் தொடர்பு கொண்டான். தொடர்பு கொண்டல அவர் எங்களுக்கு தந்த தகவல் அப்படி. இப்போ கிட்டடியில் ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் இருக்கு தண்ணீர் ரூட்டுக்கு. அப்போ டிக்டாக்ல Tamil bros போட்ட வீடியோ பார்க்க தான் அவன் அதில் சொல்லியிருக்கிறான் வந்து சிவனொளி பாதம் மேலே ஏறிட்டு இறங்கிக்க ரத்னபுரியால் இறங்க போகிறோம். கூடுதலாக நாங்கள் சிவனொளி பாதம் மேலே ஏறிட்டு அதே வழியால் தான் திருப்ப இறங்குவோம். ஆனால் மற்ற பாதை ஒன்றுக்கு அதால் இறங்கினா வந்து ரத்தினபுரிக்கு வந்து போவோம். இப்போ என்ன பிரச்சனைண்டா வந்து நாங்கள் நிற்கிற இடத்துல இருந்து தண்ணீர் விட்டு முப்பது கிலோமீட்டர் தான் இருக்குது. ஆனால் அவங்கள் போய் சேர்ற இடம் வந்து கிட்டத்தட்ட நூற்றி பத்து கிலோமீட்டர் காட்டுது. இப்போ இந்த மலைக்குள்ள திருப்ப நாங்கள் ஒரு ரவுண்ட் ஒன்று அடிக்கணும். என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. அவனை அவ அந்த அந்த புத்திஜீவி கண்ணுக்கு முன்னால் நின்றானண்டா அவருக்கு போய் இருக்கு பொறுங்க. இது சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. நான் அவரை நேர போய் கவனிக்கிறேன். மழையா இருக்கு, போயிடலாம் இருக்கு. அதனால இங்கால ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு இருந்தோன் இருக்கிறோம். இன்றைக்கு போறவா போய் சேர்றவான்னு தெரியல. இப்ப பரவாயில்ல, வேலைக்கு வந்துட்டோம், போய் சேருவோம், கொஞ்சம் நித்திரையை கொள்வோம்னு பார்த்தா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆகுது. ஒரு மணியண்டா முப்பது கிலோமீட்டர்ண்டா இன்னும் ஒரு அரை மத்தியாரத்துல ஒரு மத்தியாரத்துல போய் சேர்ந்துருவோம்னு சந்தோஷத்துல இருக்கேக்க பெரிய ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டாங்க. இப்ப திருப்ப நூற்றி பத்து கிலோமீட்டர் நாங்கள் இப்படி மலையை சுத்தி அங்கால போக வேண்டி இருக்குது. என்ன செய்யறேன்னு தெரியல. இலக்க போய் சேரோடும் போவோம்.
நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்கு. எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கு கூகுள் மேப் பார்த்தீங்களா? இதுல இருந்து சீமேந்து ரோடு தான் நான் நினைக்கிறேன். இங்கால போய் இனி மண் ரோடு தான் வரப்போகுது. அது மெயின் ரோட்டு, அதுலேருந்து இறக்கி இருக்கிறோம். மெயின் ரோட்டால் போகிறோம்டா கிட்டத்தட்ட இன்னுமே தொண்ணூறு கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு. அதனால் உள்பாதம் ஒன்று காட்டிச்சு, அதுக்கெல்லாம் விட்டுருக்குறோம். நல்ல ஒரு ஆறும் ரோடு வேறுங்க. இதில் அந்த போட்டிங் எல்லாம் போகிற ஆகும். அதில் போட்டிருக்கு கித் கித்துல் கலைன்னு போட்டிருக்கு. கித்துல் கலை போட்டிங் எல்லாம் போகிற போல் இந்த வீதியால் தான் போக வேண்டியிருக்கு.
கபிலாஸ், உனக்காண்டி நான் வாரேன், உனக்கு பெரிய பரிசொண்டு தர காத்திருக்கிறேன்டா. முதலே நீ சொல்லி இருந்தீங்கடா நான் அதில் அன்றாயிரம் போட்டு நேர ரத்னபுரி வந்திருப்பேனேடா. இந்த கண்டிக்கு வந்திருக்கவே தேவையில்லை. எவ்வளவு சுத்து.
எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்க பார்த்தியா? இதெல்லாம் ரோட்டண்டு இதுக்குள்ளே எல்லாம் செத்து பிழைச்சி வந்து கொண்டிருக்கிறோம்.
மெப்பை பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்னும் முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் இருக்குது. உள் ரோட்டால் தான் கூட்டிடுறது. என்னென்னு சொல்கிற, காடு மேடு பள்ளம் எல்லாம் தாண்டி தான் வந்து கொண்டிருக்கிறோம். அதோட இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆகுது. நாலு மணி ஆகுது. இன்னும் மத்தியானம் சாப்பிடையில. அப்போ இதில் வந்து அப்பம் போட்டு வந்தவ. ஸோ அப்பம் சாப்பிடுவோம்னு இதில் நிப்பாட்டி வைக்கிறோம். சுட சுட அப்பம் போடப்படுது. நல்ல முருக முருக இருக்குது அப்பமும் இந்த சம்பளம் பிளேண்டியும் ஒன்று அடித்தா சும்மா கதை சொல்லுது. இந்த லொக்கேஷனை பார்த்து வந்து நாங்கள் இதில் பாருங்கள், இதில் ரோட்டை மரம் விழுந்து க்ளோஸ் பண்ணியிருக்கு. என்ன செய்கிறேன்னு தெரியாம இருக்குது. நடு ரோட்டில் உடனே நிப்பாட்டி இருக்கிறாங்க. இன்றைக்கு அவங்களுக்கு ஏதாவது செய்கிறேன் போகிறங்க. வேறு ஒரு ரோட்டால் தான் போகணும் பார்ப்போம். அப்பா தலையில் கையை வச்சு கொண்டு இருக்க செய்துட்டார்கள். என்ன சம்பவம் நடந்ததுன்னு சொல்கிறார். இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் வந்து Tamil bros வந்து இலங்கையில் இருக்கிற இருபத்தஞ்சி மாவட்டத்துக்கு வந்து நடந்து போகிறார். அப்போ இன்றைக்கு ஒரு சர்ப்ரைஸ் விசிட்டாக வந்து நாங்கள் வருவோம் என்று ஒரு ஆதரவு கொடுப்போம் என்று வெளிக்கிட்டு நாங்கள் வெளிக்கிடக்க பிழையான ஒரு முடிவு எடுத்துட்டோம். அது என்னென்னா வந்து சர்ப்ரைஸாக வரணுமென்றதை எடுத்தது தான் பெரிய தவறாக போயிட்டு அதுக்கு நான் ஒரு ஆளை கேட்டு நான் யார் அங்கே இருந்த அவங்க அவனோட இருந்த ஒரு புத்திஜீவியை கேட்டது தான் என்னட்டு தப்பாக போயிட்டு. என்ன விஷயம் வேண்டாம் வந்து அப்படி நான் வர போகிறேன்டா, இவ்வளோ நாளும் வரையலாம் போயிட்டு அப்போ கொஞ்சம் அலுவல்கள் இருந்தது, இப்போ தான் ஃப்ரீயாக இருந்தது. அப்போ கட்டாயம் இருக்கப்போ ஜாயின் ஆகணுமென்ட்டு கேட்டான். எங்கே நிற்கிறான்னு கேட்க கூட இருந்தாக்கள்கிட்ட கேட்டான். சர்ப்ரைஸாக விசிட் பண்ணணும், அப்போ அவனுக்கே தெரியாமல் எங்கே நிற்கிறான்னு சொல்லுன்னு சொன்னான். அப்போ அவங்க சொன்னவங்க வந்து இன்றைக்கு வந்து மஸ்கேலியாவில் நிற்கிறேன். அப்போ மஸ்கேலியாவிலேருந்து சிவனொளி பாதமில் ஏறிட்டு திருப்ப மஸ்கேலியாவில் இறங்கிட்டு அங்கே தங்கிட்டு அதுக்கு பிறகு நுவரேலியா போக போகிறோம்னு எனக்கு அவரோட இருந்த ஒரு அறிவு புத்திஜீவியோன்னு சொன்னவர். அதை நம்பி நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து மூன்று மணிக்கு எழும்பி வெளிக்கிட்டு மூன்றரை முக்காலுக்கு அங்கேருந்து வெளிக்கிட்டு நாங்கள் வெளிக்கிட்டு கண்டியால் வந்து மஸ்கேலியாவுக்கு வந்துட்டோம். மஸ்கேலியாவுக்கு வர்றதுக்கு முப்பது கிலோமீட்டர் இருக்கேக்கு தான் Tamil bros டிக்டாக் வீடியோவை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதில் அவன் தெளிவாக சொல்கிறான், நாங்கள் வந்து மஸ்கேலியாவில் ஏறிட்டு இறங்க போகிறது வந்து ரத்னபுரியால் என்று சொன்ன உடனே எனக்கு வந்ததே ஒரு கோபம். அதோட மழை அடிக்கடி மழை பெஞ்சு கொண்டு இருந்து இருக்குது. அந்த மழைக்குள்ளேயும் நின்று நின்று தான் வந்து நாங்கள். அவ்வளவு மழை இப்போவும் வந்து தூறிக்கொண்டு தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆகுது.
அது சொல்கிறேன் என்னன்னு சொல்கிறேன். ஆறு மணி ஆகுது, இப்போ வந்து தூரி கொண்டு தான் இருக்கு. அப்போ அப்படி பார்த்த உடனே நான் உடனே அடித்து கேட்க, ஓ அப்படி தான் பாராமண்டு எனக்கு பக்கு பக்கட்டு வந்தது. ஏன்னா வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் இருக்குது அந்த மஸ்கெலியாவுக்கு. நாங்கள் கிட்ட வந்துட்டோம்ன்ற சந்தோஷம். கிட்டத்தட்ட ஒன்றரைக்கெல்லாம் வந்து நாங்கள் மஸ்கெலியாவுக்கு போயிருப்போம். பிறகு கோலடிச்சு இப்படி சொன்ன உடனே ரத்னபுரியால் தான் இறங்க போகிறோம்னு சொன்ன உடனே புற ரத்னபுரியை பார்த்தா அங்கேருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் அப்படிலாம் தான். எனக்கு அப்படியோ மண்டைக்குள்ள வந்தது, சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியலை. நூற்றி பத்து கிலோமீட்டர் காட்டுச்சு. சரி போய்த்தான் ஆகணுமென்ட்டு வலிக்கிட்டு நாங்கள் அங்கேருந்து நாங்கள் வேலைக்கு வந்துட்டோம். கண்டி மட்டும் வரைக்க கொஞ்சம் வேலைக்கு வரக்கூடிய மாதிரி இருந்தது. விடிய மூன்று முக்காலுக்கு வலிக்கிட்ட தானே வரக்கூடிய மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு நாள் மட்டுமே நான் அஞ்சூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே பைக்கில் போனது. அதோட இந்த கூகுள் மேப்பை நம்பி கல் மண் எல்லாத்துலேயும் இறக்கி இறக்கி வந்தது. அது சொல்லவே முடியாது. சில சில காட்சிகள் நான் இதுக்கு பிறகு இணைக்கிறேன், அதை பாருங்க. நாங்கள் பட்ட வேதனைகளை என்று சொல்லலாம். ஏண்டா வந்து மெப்பை நம்பி போட்டது அது சரி வரையில, அது எங்கேயோ போய் எங்கேயோ வந்து அவ்வளோதான் போச்சு, முடிஞ்சது முடிஞ்சது. அப்படி கடைசியாக வந்தா இப்போ அந்த அந்த புத்திஜீவி நேர சந்திக்க அவருக்கு நல்ல சாப்பாடு ஒன்று கொடுக்குறதுக்கு இருக்குது என்றுட்டு இப்போ இருந்து கொண்டிருக்கிறேன். இப்போ இதுதான் அந்த ரத்னபுரிக்கு ரத்னபுரியால் வார வாசல் வந்து இதுதான். சிவனொளி பாதமலைக்கு ரத்னபுரியால் ஏறுற வாசல் இதுதான். இதில் வந்து இப்போ ஆறு மணிக்கு நாங்கள் பைக்கில் வந்துட்டோம். ஆ ஆறு ஒன்பது ஆறு ஒன்பதுக்கு வந்திருக்கிறோம். அவங்க வருவாங்கன்ற நம்பிக்கையில் இருக்கிறோம். அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. ஒருத்தட்ட போட வேலை செய்யலை. அஞ்சூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பயணித்து இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ நேரத்தை வேஸ்டாக்கி இதில் வந்து இருக்கிறோம். அவங்க வருவாங்க, அவங்கள ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுவோம்னு பார்த்தா கடைசியில் அவங்கெல்லாம் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்பிக்கை இருக்குது, எப்படியும் இதால் வருவாங்களா. ஆனால் எத்தனை மணி ஆகும்ன்றது யாருக்குமே தெரியலை. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முதல்ல ஒரு டிக்டாக்கில் போட்டிருக்கும் ஏற போகிறோம்ண்டு. ஆனால் ஏறிட்டு இறங்குறதுக்கு கன நேரம் எடுக்கும். வருவாங்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறேன். அந்த அவன் மட்டும் என்ற கையில் மாட்டினானண்டா அவனோட இருக்கிற புத்திஜீவி செத்தானண்டை. அதோட அப்படி இல்லாட்டி அவங்கள் வராட்டி நாங்கள் இதுக்கு பக்கத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ரூம் எடுத்துட்டு இன்றைக்கு இஞ்ச படுத்துட்டு நாளைக்கு தான் அந்த என்ன செய்யலாம்ன்றதை வந்து யோசிக்க கூடிய வேறு இருக்கு. அவன்கிட்ட நாளைக்கெல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணுற அளவுக்கு எல்லாம் இல்லை. நேரடியாக அவன்கிட்ட எடுத்து எங்கேடா நிற்கிற கேட்கத்தான் இருக்கு. ஏன்னா வந்து அப்படி அனுபவிச்சிட்டேன்னு சொல்லலாம். மூட்டை முடிச்செல்லாம் கட்டி கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டு மூணு பேக்குகளும் தூக்கி கொண்டு பைக்கில் வந்திருக்கிறோம். அஞ்சூற்றம்பது கிலோமீட்டர் பயணிச்சு நாரி கால் எல்லாமே வந்து பெண்ட் எடுக்குதுன்னு தான் சொல்லலாம். பாப்போம் இன்றைக்கு சந்திப்போம்ன்ற நம்பிக்கை இருக்குது. அப்படி இல்லாட்டி இந்த இடத்த விட்டு போகவே இல்லாது, ரூட்டும் தெரியாது. அதனால் பக்கத்தில் இங்கே இருக்கிற ஆக்கள்கிட்ட இங்கே அண்ணையாக்கள் எல்லாம் இருக்கிறவங்கள்ட்ட ரூமை கேட்டு இங்காலே தங்கிட்டு நாளைக்கு விடிய என்ன செய்யலாமன்றதை யோசிப்போம்.
இந்த விஷயத்தை நெக்க சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. ஐயோ பாப்போம் என்ன நடக்குதுண்டு. ஒரு ஏழு மணி மட்டும் இருந்து பார்ப்போம். ஏன்னா வந்து அங்கே வேல் வந்து நே ஏறினவன், ஆனால் அங்கே தங்கக்கூடிய சாத்தியக்கூறல் இல்லை. ஏறினவன் கட்டாயம் இறங்கியே ஆகணும். அதோட ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு அந்த இடத்துல நிற்கவே இல்லாது, கட்டாயம் கீழே இறங்கியே ஆகணும். வர்றதுண்டா இந்த வழியால் தான் வரணும். தப்பித்தவறி அவங்க வேறு வழியால் போயிட்டாங்கடா அது அடுத்த இது. இப்போ வந்து அவன் ஃபோனை ஏதாவது நிற்கிற ஆட்டையாவது ஒரு ஃபோனை ஆன்சர் பண்ணினா தான் இதுக்கான ஒரு தீர்வை காணக்கூடிய மாதிரி இருக்கும். அவங்களோட ஃபோனும் வேலை செய்யலை, கோலும் போகுது இல்லை, நெட்ஒர்க்கும் இல்லை. இன்றைக்கு என்ன செய்கிறதுன்றே ஒரு தெரியாத நிலைமையில இருக்குது. சர்ப்ரைஸ் பண்ண வந்தது ஒரு குற்றமாடான்னு மாதிரி யோசிக்க தோணுது. சரி பாப்போம், இன்றைக்கு எப்படியாவது வந்துட்டேன் வந்துட்டேன் நீ அதெல்லாம் யோசிக்கக்கூடாது. அடுத்தடுத்த கட்டங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்ப்போம். அதோட கணக்கு பேரும் கேட்டிருந்தவ, நீங்கள் போயலை அலசின் போங்க அந்த மாதிரியும் சொல்லியிருந்தவன். எனக்கும் பெற காசு தான். நான் யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் அலுவல்கள் இருந்தபடியாக வரையலாம் போயிட்டு, அதனால் இன்றைக்கு வந்திருக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு கடைசியில் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணி விட்டீங்களே.
எப்படி
நான் புக் பண்ணின ரூமில் வந்துட்டு இருந்து ரூமுக்கு வாங்க விட்றாங்க.
என்னது
இங்கே வாடா வாடா, அப்போ உன்னைத்தான் தேடி கொண்டிருக்கிறேன்.
வாரான ஒருஜன் ரெண்டு பேர் வாராங்களே என்ன உயிரோட.
ஆ
தம்பி வாங்க ரூமுக்கு. தம்பி
இந்த எப்படி எப்படி
அங்க பாருங்க, ஆண்ட மூஞ்சிய பாருங்க.
இங்கே வா இங்கே வா.
அண்ணா போதும் வந்து குளிச்சு போட்டு உன்னோட கதைக்கிறேன். இந்த பூனை புடி.
அஞ்சூற்றி ஐம்பது கிலோமீட்டர்.
அஞ்சூற்றி ஐம்பது கிலோமீட்டர் முண்டைக்கு பயணம்.
ஓ
மற்றவன் பாருங்க ஜான மாதிரி.
சரி வாங்க ரூமுக்குள்ள போ.
நான் சொன்னா சரி, எங்க ரூம்?
இதான் ரூம் இன்றைக்கு.
ஐயா ரூம்
ஐயோ
வா
இதுக்கெல்லாம் நாங்கள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் புக் பண்ணோம்.
பைசா போட்டு சொன்னதுப்பா.
A C with non A C.
பனி மலருது. எல்லாரும் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் அடிக்கணும். இனி இன்றைக்கு இதோட முடிப்போம். முடிச்சிட்டு ஆக்கள் எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிடும். நாளைக்கு நிதானமாக இவன் செய்த லீலையில காய்ப்போம்.
அனுபவங்களை போடுவோம்.
செய்யறதெல்லாம் செய்துட்டு இருக்கிறியேடா. ஆ டே எங்க கிஃப்ட்?
ஏய் ஆமாம்,
அவங்களோட கிஃப்ட் அங்க
கையறா கையறா.
இந்தா உங்களுக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து கிஃப்ட் ஒன்று கொண்டு வந்துருக்கிறோம்.
தம்பி கிஃப்ட் வாங்கியிருந்த நீங்களோ?
ஆ திறந்து வேர்.
திரவிடாப்பா கிஃப்ட்.
யாழ்ப்பாணத்துலேருந்து கொண்டு வந்த கிஃப்ட். இந்த இன்றைக்கு இரவு சாப்பாடு தான் உங்களுக்கு.
சர்ப்ரைஸாக இருக்கு.
புட்டோ புட்டோ புட்டோ.
ஃபுட்டோ வடி கொண்டு வந்து நீங்க
சுட்டண்டா என்ன சொட்டே தான் தருவேன். இது என்ன சாமான்?
இது இனிப்பு ஐட்டம்.
இது என்ன சாமான் சொல்லுவா ப்ரோ?
என்ன அடி
பார்சல் மாதிரி போட்டு சாமான்.
இது இல்ல, நான் எனக்கு தெரியும் இது என்னன்னு.
தெரியாது.
இது சுவிஸ்லேருந்து வந்த பாத்திரம்.
சுவிட்சர்லாந்து சுவிட்சர்லாந்து இது சட்டை படிக்கிறா பாரு.